ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய மன குழப்பத்தில் இருந்து நீ விடுபடப் போகின்றாய். என்னையே நம்பி என் நாமத்தையே உச்சரித்து கொண்டிருக்கும் உன்னை நான் ஒரு கணம் கூட மறந்ததில்லை. வாழ்க்கை என்றால் துன்பங்கள் வரத்தான் செய்யும், அதை நான் மறுக்கவில்லை. உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் உன் அப்பா நான் தீர்க்க ஓடி வருவேன் என்று சொன்னேன் அல்லவா? அதனால்தான் இப்பொழுது உன்னை தேடி வந்துள்ளேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் அதிசயங்களை பொறுத்திருந்து பார் தங்கமே. நீ விரும்பிய அனைத்தையுமே உன்னிடம் கொண்டு வந்து உன் அப்பா நான் சேர்க்கப் போகின்றேன். நீ அனுபவித்த துயரங்கள் அனைத்துமே போதும் தங்கமே. இனி பல மடங்கு சந்தோஷத்தை நான் உனக்காக தரப்போகின்றேன். உனக்கு வெளிச்சமாக அகண்டமாக நான் இருக்கும் வரை உன்னை இருள் சூழாது. தைரியமாக இரு. நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய். இப்பொழுது இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவாய். இதை மட்டும் உன்னுடைய மனதில் ஏற்றுக்கொள் தங்கமே. பொறுமை கொண்டவன் வாழ்வில் சிறப்பான், பொறாமை கொண்டவன் வாழ்வையே இழப்பான். நல்லது மட்டும் செய்து கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். தீய எண்ணங்கள், பொறாமை எண்ணங்கள் அனைத்தையும் இன்றோடு விட்டுவிடு. நீ கேட்டது அனைத்தையுமே நான் தருகின்றேன். மற்றவர்களை எப்பொழுதும் நம்பாதே. மற்றவர்களினால்தான் உனக்கு இவ்வளவு பிரச்சனையும் ஏற்பட்டுள்ளது. எறும்பு புற்றுக்கு இனிப்பு போட்டாலும் சரி, பாம்பு புற்றுக்கு பால் ஊற்றினாலும் சரி, இரண்டும் பக்கத்தில் போய் நின்றால் கடிக்கத்தான் செய்யும். அதே போல சில உறவினர்களுக்கு நீ என்னதான் நன்மை செய்தாலும் அவர்கள் புத்தியும் அப்படிதான். இறுதியில் உன்னை கடிக்கத்தான் செய்கின்றார்கள். என் பிள்ளை, நீதான் பரிதாபமாக அவர்களிடத்தில் உன்னுடைய உண்மையான அன்பை கொட்டிவிட்டு இப்பொழுது தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்மேல் மூன்று தவறு இருக்கின்றது. அதுதான் நீ இவ்வளவு கஷ்டப்படவும் காரணம். நான் என்னப்பா செய்தேன், என்மேல் என்ன தவறு இருக்கிறது என்று கேட்கின்றாயா? சொல்கிறேன் கேள். காரணமின்றி அன்பு வைப்பது உன்னுடைய முதலாவது தவறு. எல்லோரிடமும் உண்மையாக இருப்பது நீ செய்யும் இரண்டாவது தவறு. மற்றவர்களும் உன்னை போல் இருப்பார்கள் என்று நினைப்பது மூன்றாவது தவறு. இந்த மூன்று தவறையும் செய்ததன் வினையாகத்தான் இப்பொழுது நீ பல சங்கடங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் அன்பு தங்கமே, யாராவது உன்னிடம் உரிமையாகவோ பாசமாகவோ பேசினால் உடனே அவர்கள் நம்மீது அளவு கடந்த அன்பு வைத்துள்ளார்கள் என்று நம்பாதே. நம்பிக்கையை எப்பொழுதும் அடுத்தவர்கள் மீது வைக்காதே.
நீ அவர்களிடம் பேசு, பழகு, அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் கண்மூடித்தனமான அன்பும் நம்பிக்கையும் இருந்தால் இப்படிதான் அவர்களினால் துரோகத்தையும் அனுபவித்து தனி மரமாய் நிற்கப்படுவாய். என் அன்பு தங்கமே, வாழ்க்கையில் யாரையும் சார்ந்து வாழ்ந்து விடக்கூடாது. நிழல் கூட வெளிச்சம் உள்ளவரைத்தான் உன்னுடன் துணைக்கு வரும். எனவே யாரையும் சார்ந்து வாழாதே. தனித்து நில், தன்னிச்சையாக செயல்படு. யாரையும் நீயும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உண்மையாக பழகும். ஆனால் கண்மூடித்தனமாக பழகாதே. உண்மை, நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் சென்ற பின் அதன் பயன் நிச்சயமாக கிடைக்கும். உன்னுடைய பயனும் உன்னுடைய அன்பும் ஒரு நாள் அவர்களுக்கு நிச்சயமாக புரியும். அத்தருணத்தில் அவர்கள் உன்னை தேடி வந்து உன்னுடைய காலில் விழுவார்கள். எனவே யாரை பற்றியும் நீ கவலை கொள்ளாமல் நிம்மதியாக இரு. உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளும் தீரும். நீ தேடியது யாவும் உன்னை தேடி வரும். உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் என்னுடைய அற்புதத்தை நீ காண போகின்றாய். சந்தோஷத்தை வரவேற்க தயாராக இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.